அன்பார்ந்த நேயர்களே, நான் எதிர்காலம் ஜோதிடர் பேசுகின்றேன். வணக்கம். நாம் இந்த ஆண்டு நிகழக்கூடிய சனி பெயர்ச்சியை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். அன்பார்ந்த நேயர்களே, இந்த சனி பெயர்ச்சி என்பது 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழக்கூடியது. ஒரு ராசியிலிருந்து அடுத்த கட்டத்திற்கு நிகழக்கூடியது. இவ்வாறு வரும் சனி பெயர்ச்சி நமக்கு என்ன செய்யும், அதனால் என்ன, ஏன் இதை இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கின்றோம் என்றெல்லாம் எல்லாரும் நினைப்போம். நாம் மாதம் மற்றும் நாள் கணக்கில் கடந்து செல்லக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் ஏன் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை என்றால், அவையெல்லாம் அன்றன்று வந்து செல்லும். நாம் அன்றாட வாழ்க்கையில் சில துன்பங்களையும் சில நன்மைகளையும் சில சந்தோஷங்களையும் நம்மளால் விரும்பப்படாத செயல்களையும் நாம் அனுபவிக்கின்றோம். அவையெல்லாம் அன்றன்று நாம் நடந்து விடுவதை அன்றன்று மறந்து விடுகிறோம் அல்லது அடுத்த நாள் மறந்து விடுகின்றோம். இதே போன்றே இந்த மாதம் நாள் இந்த குறுகிய காலத்தில் கடந்து செல்லும் கிரகங்களின் பெயர்ச்சியை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை இந்த ஜாதகம் பார்க்கும் விஷயத்தில். அப்படி பார்க்கும்போது சனி பெயர்ச்சி என்பது சனி மிகவும் மெதுவாக நடந்து செல்வதால் ஒரு கட்டத்தில் 2.5 ஆண்டுகள் இருந்து நமக்கு நல்லது கெட்டது மற்றும் அதற்கு வேண்டிய பரிகாரங்கள் இவையெல்லாம் செய்ய செய்கின்றார், நாம் செய்கின்றோம், அதன்படி நாம் செம்மைப்படுகின்றோம். அடுத்தபடி பார்த்தா குருன்னு பார்த்தீங்கன்னா குரு ஒரு வருடம் இருக்கின்றார். அது தவிர பார்த்தீங்கன்னா ராகு கேது ஒரு 1.5 வருடம் 1.5 வருடம் ஒரே ஆக்சிஸில் இருக்காங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் சரி சப்தம ஸ்தானத்தில் 7ஆம் இடத்துல இருந்து போகிறாங்க. பொதுவாக எல்லா கிரகங்களுமே ஃபார்வேர்டு மோஷனில் தான் போயிட்டுருப்பாங்க. இந்த ராகு கேது ரெண்டு பேரும் தான் பேக்வேர்டில் போயிட்டுருப்பாங்க. இதே மாதிரி தான் வக்ரகதி என்பது என்னென்னா, இவங்க இந்த போகிறவங்க ஃபார்வேர்டில் போகிறவங்க பழையபடி திரும்பி அதே கட்டத்துக்கு வர்ற காலத்தை வக்ர காலம் என்றும், முன்னாடி போகிறத வந்து ஆதி காலம் என்றும் கூறுகின்றோம். அதே போல் ராகு கேது வக்ரம்னா ஃபார்வேர்ட் போயிடுவாங்க, பேக்வேர்ட்லேருந்து ஃபார்வேர்ட் போயிடுவாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது நாம் இந்த வருட சனிப்பெயர்ச்சியினுடைய பலனை நாம் 29/3/2025 சந்திக்க இருக்கின்றோம். இது எல்லாருக்குமே, எல்லா 12 ராசிக்காரர்களுக்கும் அதனுடைய தாக்கத்தை உண்டு பண்ணக்கூடியது தான் சனி பெயர்ச்சி என்பது. அவ்வாறு 29/3/2025 பெயர்ச்சி ஆகும் சனி பகவான் 2.5 ஆண்டு காலங்களிலிருந்து 27 வரையிலும் இந்த மீன ராசியில் இருக்கார். அவருடைய தன்னுடைய சுய மூலத்திரிகோண வீடான கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டிற்கு செல்பவர் இந்த வருடத்திலிருந்து 27ஆம் வருடம் ஜூன் மாதம் வரையிலும் அங்கே தான் இருக்கார். அப்படி பார்க்கும்போது நம்ம 12 ராசிகளுக்கும் இப்போ தனித்தனியாக பார்த்துக்கிட்டு வரோம். அதை நீங்கள் வந்து பொறுமையாக ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள். எல்லா ராசிக்கும் மற்ற குரு பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி தனித்தனியாக அது வரும்போது பார்ப்போம். இப்போ சனி பெயர்ச்சியால் நமக்கு என்ன ஏற்பட போகுது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். அன்பார்ந்த நேயர்களே, இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க வேண்டியது. இவ்வாறு பார்ப்பதின் மூலமாக எனக்கு மேலும் ஊக்கத்தை தருவதுடன் எனது பதிவுகள் நான் ஆராய்ச்சியின் வழியாகவும் அனுபவத்தின் வழியாகவும் தரும் பதிவுகள் தங்களை வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டியது. தாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியதற்கு நன்றி. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு வருகின்ற 29/3/2025 ஏற்படும் சனிப்பெயர்ச்சி மூலம் இதுவரையிலும் தங்களின் மூன்றாம் இடத்தில் இருந்து கொண்டிருந்த சனி பகவான் தங்களது நான்காம் இடமான மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்று அர்த்தாஷ்டம சனி என்று கூறக்கூடிய நான்காம் இடத்து சனியாக மாறுகின்றான். இந்த அர்த்தாஷ்டம சனி என்றால் மிகவும் பாடாக படுத்திவிடுமே, மிகவும் கஷ்டத்தை உண்டு பண்ணுமே, இல்லாத தொல்லையெல்லாம் கொடுக்குமே, படாத பாடெல்லாம் படுத்துமே என்றே அனைவரும் சொல்லி சொல்லி இந்த அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, ஏழரை சனி இப்படி வருபவர்கள் எல்லாரையும் ஒரு அப்படியே கிளிப்படுத்தி வச்சுருக்காங்க, அதாவது பயமுறுத்தி வச்சுருக்காங்க. அது உண்மைதான், அது படாத பாடு படுத்தும் தான், சிரமப்படுத்தும் தான், அதில் எந்த குறையும் இல்லை. அதில் எது நாம் ஒன்றும் மாற்றி வைக்க முடியாது, அந்த நிலைமை தான். வேறு மாற்றலாம் என்று சொல்வார்கள், முடியாது. ஆனால் அதே நேரம் நாம் அதற்கான பரிகாரங்களையும் அதற்கான பணிவுகளையும் செய்து வந்தால் அதிலிருந்து நம்மை தற்காத்து கொள்ளலாம், அது நடப்பதை சுலபமாக்கி கொள்ளலாம். ஆக இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்து நாலாம் இடம் சென்று தன்னுடைய ஆறாம் இடத்தை பார்த்து நோய் நொடிகளை ஏற்படுத்தினாலும் அது செலவுக்காக வரக்கூடியது. அதே போல் 10ஆம் இடத்தில் வந்து நமது தொழிலுக்கு பாரத்தையும் வேலைகள் நமக்கு கடுமையான பணிச்சுமையையும் கொடுக்கக்கூடியது. அந்த நேரத்தில் நம்ம வேலையை விட்டு வந்துடக்கூடாது. ஏன்னா இது வந்து ஒரு நம்மளுக்கு வைக்கிற ஒரு பரீட்சைன்னு நினச்சிக்கணும். இந்த நேரத்தில் நம்ம தாக்கு பிடிச்சோம்னா அங்கேயே தொடர்ந்துருவோம். ஆனால் இந்த நேரத்தில் நம்ம டென்ஷன் ஆகி வேறு ஏதாவது பேசி இல்லை வேறு ஏதாவதுன்னா இல்லை அடுத்தவங்க இந்த நேரத்தில் நம்மளுக்கு பல பேர் பல யோசனைகள் சொல்லி நம்ம உண்டு இல்லைன்னு ஆக்கிவிடுவாங்க. நம்ம நல்லதுன்னு நினச்சிக்கிட்டு இருப்போம், நம்ம நண்பர்கள் நினச்சிட்டு இருப்போம், தெரிஞ்சவங்க நினச்சிட்டு இருப்போம். அப்படி சொல்லுவார், அதெல்லாம் செய்ய முடியாதப்பா, நீ பார்த்துக்கப்பா அப்படிம்பாங்க. அப்போ அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் டைவர்ஷன் ஆனோம் அப்படின்னா நம்ம வேலையை விடுற மாதிரி வந்துடும், இல்லை தொழில் ரீதியாக நம்ம பின்தங்குற மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி நேரத்தில் நம்ம கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். 10ஆம் இடத்தை சனி பார்க்குறார் நேரடியாக. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய 10வது பார்வையாக நம்ம ராசியை அவர் பார்க்குறார். சனி பகவான் தன்னுடைய ராசியை பார்க்க. அப்போ என்ன ஆகும்? சனி பகவான் 4ல் இருக்கிறதே நம்மளுக்கு அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோமே, நம்மளுடைய ராசியே அவர் நேராக பார்க்குறாரு.
10ஆம் பார்வையாக பார்க்குறார். அப்போது நம்மளுக்கு எல்லா இடைஞ்சல்களையும் உண்டு பண்ணுவார், எல்லா தொந்தரவுகளையும் கொடுப்பார், எல்லா நண்பர்கள் நல்லவர்கள் போல் நடித்து நம்மை ஏமாற்றுவார்கள், இல்லை நல்லதை செய்ய சொல்லி நம்மளை மாட்டி விட்டுருவாங்க. நம்ம சும்மா தான் இருப்போம், நம்மளை கூட்டிகிட்டு போவான், வாப்பா அங்கே போயிட்டு வருவோம் ஒரு காரியமாக அதை பார்த்துட்டு வருவோம்பாங்க. ஆனால் நம்ம அங்கே போய் நம்ம விட்னஸ் ஆகிக்குவோம். தேவையில்லாமல் அவங்க கூட இன்னொரு மூணாவது மனுஷன் கூட நம்ம எதிரி ஆகிக்குவோம். ஆக இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்கும். இதுக்கெல்லாம் நம்ம தப்பிக்கணும்னா ஒரே வழி, நாம் எதிலும் நிதானம் கடைபிடிக்க வேண்டும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா மே மாதம் குரு மாறும்போது தங்களுடைய ராசியை பார்த்துறாரு. ராசியை பார்க்கும்போது இது எல்லாத்துலேயும் விதிவிலக்காயிருது. உங்களுக்கு உங்களை கட்டி காப்பாற்றுகின்றார் குரு பகவான் அவர்கள். மிதுனத்திற்கு சென்று நேர் சப்தமஸ்தானமாக உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு சனியினுடைய தாக்கம் அனைத்தும் குறைவாகின்றது, அனைத்து கெடுதலும் நிறைவு பெறுகின்றது, நல்லதாகவே மாறுது. அதாவது கெட்டதை விளைய வச்சு போட்டாலும் நல்லது விளையுதுங்கிற மாதிரி உங்களுக்கு நல்லதை நடக்க ஆரம்பித்துவிடும். ஆகவே இந்த அர்த்தாஷ்டம சனிங்கிற போது உங்களுக்கு அலைச்சலும் உளைச்சலும் ஏற்படும். தொழில் ரீதியாக வேலை ரீதியாக பின் தடங்கள் தொய்வுகள் இருக்கத்தான் செய்யும். இதை ஒன்றும் நாம் செய்ய முடியாது. அதே நேரம் உங்களுக்கு உடல் ரீதியாகவும் மன தைரியத்தையும் கொடுக்கக்கூடியதாக குரு பகவானுடைய நேரடி பார்வை உங்களுக்கு வருகின்றது. அதே மாதிரி குரு வந்ததுக்கப்புறம் தங்களுடைய தைரியமான 3ஆம் இடத்தையும் பார்க்கின்றார். அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக 11ஆம் இடத்தையும் பார்க்கிறார். குரு பார்த்திங்கன்னா தன்னுடைய 5ஆம் பார்வையாக உங்களுடைய 11ஆம் இடத்தையும், 7ஆம் பார்வையாக உங்கள் ராசியையும், அதே சமயம் 9ஆம் பார்வையாக தங்களுடைய 3ஆம் இடத்தையும், முக்கியமான இடங்களை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனியினுடைய கொடுமைகளும் தாக்குதல்களும் மட்டுக்குள் வரும். பெருசாக ஒன்றும் தெரியாது, இருக்கும் கொஞ்சம் மந்தமாக போயிட்டுருக்கோம். எப்படி நம்ம பஸ்ஸில் போகிறோன்னா 80 கிலோமீட்டரில் 100 கிலோமீட்டரில் 120 கிலோமீட்டரில் போயிட்டுருக்க காரு 80 கிலோமீட்டர் 70 கிலோமீட்டரில் போனால் என்ன சொல்கிறோம், என்ன மத மதன்னு ஓட்டுறான், ஸ்பீடாகவே போக மாட்டானா அப்படிமா. ஆனால் அந்த மாதிரி போயிட்டுருக்கும், பயணிச்சுக்கிட்டு இருப்பீங்க, சிரமம் தெரியாது, நிற்காது வண்டி, நிற்காமல் போயிட்டே இருக்கும். ஆக மொத்தம் உங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி என்பது பெரிய உயர்வை கொடுக்கவில்லை என்றாலும், பெரிய பெரிய உயர்வை கொடுக்கவில்லை என்றாலும் பெரிய தொய்வையும் பெரிய பாடையும் பெரிய சிரமத்தையும் கொடுத்து விடாது. ஏனென்றால் உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவான் உங்களுக்கு நேர் 7ஆம் இடத்தில் மிதுனத்திலிருந்து உங்களை தற்காத்து கொண்டு கேடயமாக உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களை எங்கேயுமே கீழே விட்ட மாட்டார், அவர் கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்கார். அதனால் நீங்கள் கவலையே பட வேண்டாம். அர்த்தாஷ்டம சனி ஆகி போய் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறத பார்த்து பயப்படவும் வேண்டியதில்லை. தைரியமும் அதே சமயம் நீங்கள் எடுக்க வேண்டிய முடிவுகளில் நிதானமும் பணிந்தும் கொள்ள வேண்டும், பணிந்தும் செல்ல வேண்டும். இந்த இடத்துல உங்களை ஆண்டவன் வந்து ஒரே ஒரு சோதனை தான் வைக்கிறான். நீ ஒழுங்காக போறியா, ஒழுக்கமாக இருக்கியா, கரெக்டாக இருக்கியா அப்படிங்கிறத பார்க்குறான். நீங்கள் இந்த மாதிரி நேரத்தில் வீராப்பை காமிக்காமல் எது கரெக்டு, எப்படி செய்யணும், செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிறத ஒரு தவணைக்கு 10 தவணை யோசித்து நிதானமாக செயல்பட்டீர்கள்னால் உங்களுக்கு வரக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், தடங்கல்கள் அவற்றிலும் நீங்கள் வந்து இந்த ரிலே ரேஸும்பாங்க, ஒன்றை தாண்டி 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 ஓடுறது, குச்சியை கொண்டு இன்னொருத்தன் கொடுக்கும், அவன் வாங்கிட்டு ஓடுறது, அந்த மாதிரி அதெல்லாம் வந்து எல்லாருமே ஒன்றா தான் அந்த ரேஸில் வின் பண்ண முடியும். அதே மாதிரி நீங்கள் ஒரு ஒரு செயல்லையும் நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். ஏதோ நான் நீ சொன்னான்னு நீங்கள் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பேசாமல் தான் ஏன் இருந்தேன், ஆனால் இதில் வந்து அவன் இப்படி பண்ணான், எனக்கு கோவம் வந்துச்சு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது ஒன்று தான், அந்த கோவப்பட்ட ஒன்று தான் வந்து உங்களுக்கு மொத்த தடங்களுக்கும் இடமளித்து விடும். ஆகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடப்பது என்பதற்காக தாங்கள் எந்த கவலையும் கொள்ள வேண்டாம். இந்த 2.5 ஆண்டு காலம் குருவின் ஆசியாலும் குருவின் நேரடி பார்வையாலும் நீங்கள் சிறப்பையும் மேன்மையும் பெறுவீர்கள். சிரமங்கள் வழி தெரியாமல், அதாவது சொல்லுவாங்கள்ல, ஊசி போட்டாங்க, ஊசி போட்டிங்களா அப்படின்னா போட்டாச்சுங்க, அதெல்லாம் அப்போதே போட்டாச்சுங்கன்னு கையில் ஒரு பஞ்சை கொடுப்பாங்க, நம்ம அந்த இடத்துல தடவிக்கிட்டு வருவோம். அந்த அளவுக்கு வழி தெரியாமல் இந்த அர்த்தாஷ்டம சனி என்பது உங்களுக்கு நகர்ந்துவிடும். ஆகவே நீங்கள் தைரியமாக இருக்கலாம், நிதானமாக இருங்கள், நேர்மையாக இருங்கள். இந்த அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு மிக ஈஸியாக நடந்துவிடும். வாழ்க வளமுடன். நன்றி. அதோடு மட்டும் இல்லாமல் முக்கியமாக ஒன்று சொல்லணும் உங்களுக்கு, என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த தனுசு ராசிக்காரங்க வந்து கண்டிப்பாக பரிகாரம் செய்ய வேண்டிய ராசியில் வருகிறாங்க. அர்த்தாஷ்டம சனி என்பது தங்களுக்கு ஒரு பரிகாரம், சனீஸ்வர பகவானுக்கு பரிகாரம் செய்ய வேண்டிய ஒரு ராசியாகும். ஆகவே தாங்கள் இந்த 2.5 ஆண்டு காலங்களில், அதுவும் முதற்கட்டத்திலே போயிட்டு வர்றது, முத நேரம் முன்பகுதியிலே போயிட்டு வர்றது நல்லது. நீங்கள் சனீஸ்வரர் கோயிலுக்கு, ஏதோ ஒரு கோயிலுக்கு நீங்கள் சனீஸ்வரர் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. திருநள்ளாறு போனாலும் சரி, இல்லை வேறு பிரபல்யமான சனீஸ்வரர் கோயில்களுக்கு போயிட்டு வந்தாலும் சரி, போயிட்டு அங்கே அந்த ஸ்தலத்திலே முதல் நாள் போய் தங்கிட்டு அடுத்த நாள் பக்கத்தில் உள்ள தீர்த்தத்தில் தீர்த்தமாடி ஸ்நானம் பண்ணி காலையில் போய் சாமி தரிசனம் பண்ணி எள் விளக்கு மினிமம் ஒரு விளக்கு இல்லாமல் ஒரு விளக்கு, மேற்பட்ட விளக்கு, 5 விளக்கோ 6 விளக்கோ கருப்பு துணியில் எள் முடிஞ்ச விளக்கு ஏற்றி நல்லா சாமி கும்பிட்டுட்டு தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வந்து இல்லாதவங்களுக்கு, ஏழைங்களுக்கு, இல்லை வந்து சிரமப்படுறவங்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளையும் அன்னதானங்களையும் செய்து அதன் பின்பு நாம் அந்த சாப்பாடை விரதத்தை விட்டோம்னா அதனுடைய பயன் பலவிதமாக நமக்கு நன்மையை தரும். ஆகவே தாங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு பரிகாரங்களை செய்யுங்கள். சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரருக்கு விரதம் இருப்பது நல்லது. அது அவங்கவுங்க உடல்நிலையை பொறுத்து நீங்கள் பார்த்துக்குங்க. மற்றபடியாக அருகில் உள்ள கோயில்களுக்கு, நவகிரகங்களுக்கு சென்று வாருங்கள். ஏதாவது மாதத்தில் ஒரு சனிக்கிழமையோ 2 சனிக்கிழமையோ சனி பகவானுக்கு நல்ல
நெய்வேத்தியம் பண்ணி அதை வந்து படைச்சி ஆலயத்தில் சாமி கும்பிட்டு அதை இல்லாதவங்களுக்கு அன்னதானமாக கொடுங்கள். இவ்வாறெல்லாம் செய்வதால் தங்களுக்கு மன திருப்தியும் மேலும் தங்களுக்கு வரக்கூடிய கெடு பலன்கள் மட்டுக்குள்ளும் அடங்கும். இந்த அர்த்தாஷ்டம சனி என்பது உங்களுக்கு போவதே தெரியாமல் ஈஸியாக சென்றுவிடும். இதுதான் உங்களுக்குரிய ஒரு முக்கியமான பரிகாரம். மற்றபடியாக பெருசாக செய்ய வேண்டியது ஒன்றும் இல்லை. ஆகவே சந்தோஷமாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.